ஸோ வதங்குதானே? அதாவது இங்க பாத்தீங்கன்னா தெரியும், மூட்டை பூச்சி நசுக்கு மெஷின் எல்லாம் வச்சிருக்கோம்.
மூட்டை பிச்சை கொள்ளும் நவீன மிஷின்.
அப்படியே உங்களோட கைகளால போடுங்க.
ஒண்ணுமே மணக்கல.
இனி மணக்கும் கலரா வரணுமா? சரி, அப்ப பெயிண்ட் அடிச்சு விடுவோமா?
It's the motherfucking D-Goat.
கொஞ்சம் எடுப்போம். அதோட வந்து கொஞ்சம் சிக்கன் என்ன சிக்கன் எடுத்து வைப்போம். வச்சுட்டு வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறதுல சந்தோஷம். அதாவது நாங்க நிக்கிற இடத்த பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தென்னந்தோப்பு. என்னடா அவன் தென்னந்தோப்புக்குள்ள நிக்கானே என்று யோசிப்பீங்க. அதாவது நாங்க, அதாவது நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு dumburiyani சமைக்க போறோம். என்னடா அது சேர்ந்து dumburiyani சமைச்சு சாப்பிட போறோம்.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
செம்மையா fun பண்ண போறோம். என்ன அது?
ம் ம்
ஸோ தொடர்ந்து காணொலியை பாருங்க. வாங்க காணொலிக்கு போவோம். என்ன பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப சமைக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டோம். என்ன அதாவது இங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், மூட்டை பூச்சி நசுக்கு மெஷின் எல்லாம் வச்சிருக்கோம்.
மூட்டை பிச்சை கொள்ளும் நவீன மிஷின்.
இது என்னது கண்டு கேட்டீங்கன்னு சொன்னா இஞ்சியை வந்து நசுக்கிறது, இஞ்சி அதுக்கப்புறம் உள்ளியை போட்டு நசுக்கிறதுக்கு வந்து இதை வச்சிருக்கோம். இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா நாங்க வெங்காயங்களை வந்து வெட்டுமான பணியில என்ன வெங்காயங்களை வெட்டுற பணியில போய் ஈடுபட போறோம். அதாவது வெங்காயங்கள் இங்க இருக்கு என்ன. ஸோ நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா வெங்காயங்களை வந்து வெட்டி எடுத்தோம்னு சொன்னா சமைக்கிறதுக்கு கத்தி வாங்கலையாடா.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
பாத்தீங்களா மக்களே? அதாவது எல்லாம் எடுத்து வந்தாலும் கத்தி எடுத்து வரல வெங்காயம் வெட்டுறதுக்கு. இப்படித்தான் வேலையில பார்த்தாலே கடுப்பாகும். ஏதாச்சும் ஒரு வேலையை செஞ்சு நம்மளை வந்து கடுப்பாக்கி விட்டுருவானுங்க. பாத்தீங்களா, சிக்கன் இருக்கு, அந்த சட்டி இருக்கு, மிச்ச பொருட்கள் எல்லாமே எடுத்து வந்தாங்க. ஆனா வந்து கத்தி எடுத்து வரல. இனி திறந்தா ஒவ்வொரு பொருளா தேட வேண்டி இருக்கும். எனக்கு தெரியும் என்ன ஏதாச்சும் இடாவிடமா பண்ணுவானு. அந்த வகையில ஓகே, எனிவே கத்தி எடுத்து வருவோம். என்ன தொடர்ந்து ஃபேமிலியை பாருங்க. முதல்ல வந்து இந்த வெங்காயங்களை உரிச்சு எடுத்தா தான் நம்ம அடுத்தடுத்த வேலைகளை ப்ராசஸ் செஞ்சு போகலாம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம கத்தி எல்லாம் எடுத்தாச்சு. இந்த இருக்கு அந்த கத்தி பாருங்க. அதாவது நாங்க கத்தி கொண்டு வரல, இந்த தென்னந்தோப்பு உரிமையாளர்கிட்ட வந்து நம்ம வந்து இந்த கத்தியை வாங்கி எடுத்திருக்கோம். பாப்போம், நம்மளோட கத்தி கொஞ்சம் கூரா இருக்கும், இது கொஞ்சம் மழுகுன மாதிரி தான் இருக்கு. ஓகே, செக் பண்ணி பார்ப்போம். ஏதாவது கழுவித்தா வெங்காயம் எல்லாம் உரிச்சாச்சு. நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு சொன்னா வெங்காயத்தெல்லாம் வெட்டி எடுக்க போறோம். என்ன இது வெட்டி எடுப்போம்.
ம் ம்
இப்ப இதுக்கெல்லாம் தேவையான பொருட்களை வாங்கின மிஸ்டர் ஜாது. ஏண்டா ஜாது, உனக்கு எப்படி தெரியும் சமைக்கிற எல்லாம்?
ம் ம் நான் இங்கிலீஷ் செஃப்.
நம்புற மாதிரி இருக்கு. ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம்,
பிறந்து பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க ஆனா இதான் உண்மை.
பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்க கூட. எனக்கு ஒரு சீட் எடுத்து போடுங்க சார், பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த வெங்காயங்களை வெட்டி எடுப்போம். என்ன மக்களே, அதாவது இந்த வெங்காயம் வெட்டி இல்லை, அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா இந்த கத்தி வந்து எனக்கு வெட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை.
கம்ஃபர்டபுளா இல்லை.
அதாவது இந்த கூர் முனை வந்து முன்பக்கம் அப்படி வளைஞ்ச மாதிரி இருக்குன்னு அந்த அதால வந்து என்னால வந்து ஒழுங்கா வெட்டிடல அந்த வெங்காயத்தை. இப்ப என்ன செய்யணும்டா, கொஞ்சம் மெல்ல மெல்ல தான் வெட்டணும். இந்த கத்தியால கஷ்டமா இருக்கும் போல இந்த கத்தி. என்ன இப்ப எப்படி வெட்டி பார்ப்போம்.
அப்படி ஃபுல்லாக விட்டுக்கூடாது.
ஓ, இப்ப என்ன செய்யற மக்களே, நமக்கு ஒரு ஆப்பா போயிட்டு இங்க இங்க இதுக்குள்ள வெட்டி பார்ப்போம். இல்லாட்டி எப்படி வெட்டலாம், பட் மெல்ல மெல்ல தான் வெட்டணும். அதை விட்டு அப்பயே சொல்றேன், டேய் கத்தி எடுத்து வாடா, கத்தி எடுத்து வாடான்னு கேட்டான் அவன்.
நான் ஷவுட் சொன்னடா.
நீங்க ஆளுக்காள் மாறி சொல்லி ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்கடா நீங்க எல்லாரும்.
ஓகே, அதுலதான் ஒரு சந்தோஷம் இருக்கு. என்னடா அது, அதாவது ஆள் மாத்தி ஆள் மாத்தி பிரச்சனையை கோத்து விடுறதுல சந்தோஷமே இருக்கு.
ஆள் மாத்தி ஆள் மாத்தி.
அது எல்லார வாழ்க்கையிலயும் அப்படி நடக்கும். எங்களுக்கு கொஞ்சம் கூடவே நடக்கும்.
சரிக்க சரிக்க அப்படி.
தெரிக்கிற சரிப்புகள் அப்படி. இந்த கத்தியால் உண்மைக்கு என்னால வெட்டையில அமைக்க மக்களே.
ம்.
நீங்க யோசிப்பீங்க, என்னடா அவன் வெங்காயத்தை வச்சுட்டு விளையாடுறான்ட்டு.
என்னோட ஆள் வெங்காயம் போடுங்க நல்லா இருக்கு.
அவ்வளவு வெங்காயம் போடணுமா அது?
எஸ்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு இந்த dumburiyani வந்து செய்யறது வந்து ஜதுவும் சதுவும் செய்ய போறாங்க இந்த dumburiyani. ஏன்னா சதுவுக்கு எப்படி தெரியும் dumburiyani செய்யறது? யூடியூப்பை பார்த்து, இந்த யூடியூப்பை பார்த்து பழகிக்கானே.
அப்படி ஃபுல்லாக இழுத்து பாருங்க சுராஜி.
அப்படியா?
ஓ,
ஓகே தான், பட் அது டபுள் வேலமா இருக்குல்ல.
என்ன இது அப்படி ஸ்லைஸ் ஆகும்.
வாவ், அப்படி என்ன மக்களே, அதாவது வெங்காயம் dumburiyani கூட போட்டா dumburiyani நல்லா இருக்குமெண்டு சது சொல்றாப்ல.
நம்ம தான் சாப்பாடு தான்.
கபியக்கா சொன்னவங்களா? யார் அபியக்கா? யூடியூப் அபியக்காவா? சரி ஓகே மக்களே, நீங்க சொல்லுங்க இதுக்கான பதில் என்னடா அது?
இந்த அக்காட்டை இந்த அக்காட்டை கேட்போம்.
அதாவது அக்காட்ட கேட்க தேவையில்ல, நம்ம இங்க நம்மட மக்கள்கிட்ட கேட்போம், நம்மட உறவுகள்கிட்ட கேட்போம்.
ம் ம்.
அதாவது தம் பிரியாணிக்கு கூட வெங்காயம் போட்டா நல்லா இருக்குமா என்றதை கொஞ்சம் கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
இல்லை நல்லா இருக்காதா?
அதாவது எல்லாத்துக்கும் அளவா போட்டா தான் நல்லா இருக்கும்ன்றது என்னோட கருத்து.
அளவு அளவுக்கு மேலே என்ன கூட நம்ம
அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சன்னு சொல்லுவாங்க. மக்களே பாத்தீங்கன்னா தெரியும், அதாவது வெங்காயத்தை ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த பாருங்க ஒரு அளவா வெட்டி முடிச்சிட்டோம். என்ன வதக்கணும், அதுக்காக வேண்டி நாங்க இப்ப வெட்டிட்டு இருக்கோம்.
வதக்கலுக்கு வதக்க தனி வேணும்.
அதை வந்து தோண்டிட்டாங்க, அது ஆல்ரெடி கையை காலை வச்சு சும்மா இருக்க மாட்டான், அதை நான் செஞ்சு விட்டுருவான்.
நான் கூலி
ஸோ மக்களே இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா என்ன, கூலி படம் வந்து வருகின்ற 14ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது.
படம்
இன்னும் 2 நாட்கள் மாத்திரமே இருக்கு. யார் யாரு கூலி படத்துக்கு டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லி விடுங்க.
நாங்கள் எடுத்தோம்.
இந்த வீடியோ வந்து எப்போ வரும் எங்களுக்கு சரியா தெரியல. அதாவது கூலி படம் ரிலீஸ் ஆகி 2 நாளைக்கு அப்புறம் வருதோ அல்லது வந்து நாளைக்கு வருதோ அதை பத்தி எங்களுக்கு சரியா தெரியல.
இந்த வீடியோ எடுத்த 12ஆம் தேதி
ஆனா வீடியோ இன்றைக்கு தான் ஷூட் பண்றோம். அதாவது 12ஆம் தேதி வந்து ஷூட் பண்றோம்.
12ஆம் தேதி இருக்கும்.
ஸோ பாத்தீங்கன்னாலே நாங்கள் இந்த கூலி படத்துக்கு நாங்களும் மிகவும் ஆர்வமாக தான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம்.
ஆர்வமாக வெயிட்டிங் எப்போ வருமாண்டு.
வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கோம். ஸோ பார்ப்போம் என்ன, இன்னும் பொடுசா வெட்டணும் இந்த வெங்காயத்தை. பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கத்தி வந்து பிரச்சனையால வந்து எங்களால வந்து ஒழுங்கா வெட்டி இல்லாம இருக்கு.
அவனுக்கு ஒரு அது ஷார்ட்டாக வெயிட் புஷ்பராஜ்.
என்ன யாருக்கு? டேய், நான் எந்த பெரிய ஒரு செஃப் பண்ணணும் தெரியாம. அதாவது மக்களே இந்த இடத்துல அழகை நான் உங்கள்கிட்ட காட்டணும் என்ன.
ம் ம்.
ஸோ பாருங்க கொஞ்சம் இதில் இப்போ காட்டுவேன் நான் உங்கள்கிட்ட.
ஒரு
ஸோ மக்களே பாத்தீங்கன்னு சொன்னா ஜது வந்து வெங்காயங்களை வெட்டிட்டு இருக்கான், தக்காளி பழங்களை வெட்டிட்டு இருக்கான் ஜது. நம்ம இப்போ என்ன செய்வோம்னு சொன்னா இந்த தென்னந்தோப்பை வந்து வடியா சுத்தி பார்ப்போம் வாங்க, அவங்கள்ட்ட காட்டத்தானே வேணும். அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா அங்கால குளம் இருக்கு. என்னடா அங்கால ஒரு குளம் இருக்கு. இங்க பாருங்க நிறைய வாழை மரங்கள் இருக்கு. இதுல வந்து குளம் போட்டிருக்கேனே, நம்ம வந்து இதை பறிச்சுட்டு போமா. அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால ஒரு குளம் என்ன, இந்த குளத்துக்குள்ள நாங்க முதல்ல வந்து விளையாடுறோம். சின்ன வயசுல நல்ல ஞாபகம் இருக்கு. இந்த குளத்துல இதெல்லாம் தண்ணி வத்திரும் இந்த இடமெல்லாம். ஸோ இந்த இடத்துல வந்து நாங்க விளையாடிட்டு இருப்போம். அதாவது மக்களே இந்த தென்னந்தோப்புக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா அதாவது ஜம்பு மரம் இருக்கு, அதுக்கப்புறம் வாழை, அப்படியே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் செமையா இருக்குன்னு அந்த இடம். ஸோ மக்களே பாருங்க இந்த இடத்துல வந்து என்ன வாழைத்தோப்பு என்ன, அது சின்ன வயசுல வந்தா இங்க வந்து விளையாடுறேன் நான். வரக்குள்ள வந்து வாழை மரங்கள்லாம் சின்ன ஒரு இதுலயே குலை போட்டிருக்கும். அப்ப நான் என்ன செய்யறேன்னு சொன்னா வாழைப்பழங்களை வந்து பறிச்சு சாப்பிட்றேன். இந்த இடத்துக்கு வந்தேன்னு சொன்னா நான் வந்து வாழைப்பழங்களை பறிச்சு சாப்பிடுறேன். சின்ன வயசுல இன்னுமே அழகா இருந்த அந்த இடம் வந்து பாக்குறதுக்கு. அதாவது எனக்கு லீவு நாட்கள் கிடைச்சா இந்த இடத்துக்கு நான் ஓடி வந்துருவேன். இங்க வந்து நான் அதாவது அத்தானாக்களோட வந்து விளையாடுறதுக்கு இங்க வந்துருவேன். எனக்கு சரியான சந்தோஷம். அது வீட்டை நிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு விருப்பம் இல்லை. அது இங்க நிக்கிறது தான் எனக்கு சரியான விருப்பம். இங்க ஓடி வந்தா செம. இந்த இடத்த பார்த்தாலே எவ்வளவு ஆசையா இருக்கும் இந்த இடத்துல இருக்கணும்னு சொல்லி. அப்படி ஒரு இடம் தான் இது. அதாவது இந்த இடத்துக்கு வந்தது அப்புறம் அந்த சின்ன வயசு ஞாபகங்கள் எல்லாம் வந்து வந்து போகுது நமக்கு. ஏன்னா இங்க பாருங்க, ஒரு குலை வந்து முறிஞ்சிருக்கு. கதலியான இது கதலி வாழை குலை என்ன. ஸோ வாங்க அப்படியே நம்ம அந்த சைட் போவோம். இங்க வந்து வாழை மட்டும் இல்ல, மாமரம் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து கொய்யா இருக்கு. அதனால என்ன தெரியல, அந்த சின்ன வயசு நாட்கள்ல வந்து இங்க ஓடி வாரது எனக்கு ஒரு வழக்கமா இருந்தது. ஒரு லீவு நாட்கள்ல இப்ப வெள்ளிக்கிழமையே இங்க வந்துருவேன். இங்க வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து அப்படியே ஃபன்னா இந்த இடத்துல வந்து விளையாடிட்டு போறேன். அது இப்பயும் கூட எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. ஸோ அப்படியே வாங்க நம்ம அந்த சைட் போய் பார்ப்போம். பாத்தீங்கன்னா தெரியும், ஜது வந்து மும்முரமாக அந்த நறுக்கு வேலைகளை பார்த்துருக்காரு, அதாவது கட்டிங் வேலைகளை பார்த்து கொண்டிருக்காரு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அப்படியே பார்த்துட்டு வாங்க, நம்ம அந்த சைட் போவோம். அப்படியே வந்தீங்கன்னா மக்களே, இங்கால வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுலயும் வந்து நிறைய வாழை மரங்கள், அதோட வந்து மாமரம் தான் இருக்கு பாருங்க. ஆனா அந்த மா வந்து காய்க்கலன்னு நினைக்கிறேன், ஏதோ நோய் இருக்கு இந்த மாமரத்துல, அதனால காய்க்கல. அப்படி அதுக்குள்ள வாழை இருக்கு, தென்னை இருக்கு. நம்ம என்ன செய்ய போறோம்னு சொன்னா இப்ப சமைக்க போறோம். வாங்க நம்ம வந்து சமையலுக்கான வேலைகளை வந்து செஞ்சு முடிப்போம். டைம் பாத்தீங்கன்னு சொன்னா சரியா 5 மணிக்கிட்டா தானே. ஸோ நம்ம இப்போ நேரத்துல வந்து சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு போகணும். பார்த்தீங்கன்னா மக்களே, இப்போ இஞ்சி கிழங்கு வந்து ரெனிஸ் வந்து மறந்து விட்டுட்டு வந்துட்டான். அதனால அவரை அனுப்பி விட்டுருக்கு இஞ்சியை வந்து எடுத்து வர சொல்லி. அது மூட்டை பூச்சி நசுக்கு மெஷின் தான் இருக்கு. நம்ம வந்து என்ன செய்யணும்னு சொன்னா அது இஞ்சி அதோட வந்து உள்ளி என்ன உள்ளியையும் போட்டு வந்து இடிக்கணும்.
நசிக்கலாம். வெள்ளை உள்ளி வெள்ளை வெள்ளை பூண்டு,
உள்ளின்னு சொன்னா இது வெளுத்துள்ளிடா, உள்ளி என்றா வெங்காயம், வெளுத்துள்ளி என்றா இது.
வெள்ளை பூண்டுன்னு சொன்னா விலங்காத உள்ளி என்ன எல்லாரும் சரியா பேசுறாங்க.
சரி ஓகே ஓகே. வெள்ளை பூண்டும் இஞ்சியையும் போட்டு நம்ம நொங்கு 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 குத்தம்.
எல்லா ஜனமும் தெரியும்.
அதாவது லாஸ்ட் டைம் சம்பல் கூட அடிச்சுட்டு போவேன் இதுல.
ம்
அதாவது நல்ல சம்பல் உண்டு, பிட்டும் தேங்காய்ப்பூ சம்பளம் என்ற ஒரு காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க.
நல்லா இருந்தது.
அதுக்கு வந்து நல்ல வரவேற்பு கிடைச்சது.
ம்
நாங்க ரீசெண்டா இப்ப ஜஃப்னாவை கூட வந்திருந்தோம். என்ன நாங்க ஜஃப்னாவுக்கெல்லாம் வந்திருந்தோம். அந்த காணொலிகள் வரும். புட்டு சாப்பிட தான் வந்திருந்தோம்.
அங்க ஆனா ஒருத்தர் தரல, இன்வைட் பண்ணல.
ஆனா ஒருத்தரும் எங்களுக்கு தரலையே, என்ன இன்வைட்டும் பண்ணல. ஜஃப்னா வந்தது வந்து ஒரு மாதிரி நாங்க அது நல்லூர் கந்த சுவாமி கோவில்ல வந்து திருவிழா வந்து பார்த்து நாங்க ஒரு நாள். அந்த காணொலியும் இனிமேல் வரும். என்ன அந்த காணொலியும் நம்மளோட D-Goat தளத்துல வந்து நாங்க போடுவோம்.
விரைவில் வரும்.
அதாவது இன்னும் அதுக்கான அந்த எடிட்டிங் வேலைகள் முடியல. முடிஞ்ச பிறகு அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுவேன். அதுக்கு முதல் வந்து நான் ஒரு ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நல்லூர் கந்த சுவாமி அந்த கோவில்ல வந்து எடுத்த ஷார்ட் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன்.
கோயிலை பற்றி எடுத்த
அந்த வீடியோவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. மொத்தமாவே பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு 3000 வியூஸ் கிட்ட வந்திருந்தேன் அந்த வீடியோ. பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்ப இஞ்சி முதல்ல வந்து இந்த பூண்டை வந்து நசுக்குவோம் என்ன. சோ நம்ம இப்ப என்ன செய்வோம்னு சொன்னா இந்த வெள்ளை பூண்டு எல்லாத்தையும் நசுக்கி எடுப்போம் வடிவா. அடுத்த அப்புறம் இஞ்சியையும் இந்த வெள்ளை பூண்டையும் சேர்ந்து நசுக்கி எடுத்தா தம் பிரியாணிக்கான வேலைப்பாடுகளை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் என்ன. அதுவும் ஸோ மக்களை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இஞ்சியை வந்து இதுக்குள்ள வந்து வெட்டி போடுவோம் கொஞ்சம் துண்டுகளா. ஏன்னா மொத்தமா போட்டு இடிக்கல, அதுக்குள்ள சின்ன ஒரு உரல் தானே, கொஞ்சம் வெட்டி போடுவோம்.
இஞ்சி போதுமா?
நான் நினைக்கிறேன் போதும். ஸோ நம்ம என்ன செய்வோம்னு சொன்னா இப்போ இடிக்கிற வேலைகளை ஆரம்பிப்போம். இப்படி பிடிச்சி நொக்கு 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 நொக்குன்னு நொக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறம் வந்து மிச்ச வேலைகளை செய்யலாம் என்ன. அப்போ முதல்ல வந்து இந்த அடுப்புகளை மூட்டுற வேலைகளை ஒரு ஆள் பார்த்தா எல்லாம் சரியா வந்து செய்யறோம் என்ன.
மிது மிது நண்பன் பாப்பான்.
அப்போ மிதோ இந்த அடுப்புகளை மூட்டுங்க, நெருப்பு கொளுத்தி வச்சா சரி என்ன.
நம்மளால் பொறுப்பு தெரியாது.
மிது வந்து நெருப்பா நிக்காரு, அவரே ஒரு நெருப்பு தான்.
நெருப்புல நெருப்பு அனுப்ப நம்மளால் மட்டும்தான். ரம்பையில கணக்க மச்சான்,
ரம்பல எனக்கேடா முக்கிய.
கணக்கு என்ன சம்பளைக்கு ஒரு கம்பளை வச்சு
இல்ல, ரம்பல நிறைய தானே ஓடுறோம் என் buriyani. என்ன கறக்கலையா?
எனக்கு தெரியாப்பா என்ன அது
சும்மா அள்ளி போட்டு அப்படி தம்பு.
போதுமா? இது இந்த அளவு போதுமா?
நீ அடி.
ஸோ மக்களே, ஜது அனுப்ப செஃப்ன்றதால நான் வந்து எல்லா பெர்மிஷனையும் அவன்தான் கேட்க வேண்டி கிடக்கு. அடிக்க வர அனுப்ப சரியா செய்யலைன்னு சொல்லி நான் ஒன்று செய்யல. அப்போ என்ன செய்யறேன், பழகுறேன் இப்போ ஜாது விட்டு இருந்து நான் அனுப்ப அப்படியான வேலையில. நாங்கள் இப்போ வந்து இஞ்சி பூண்டு ரெண்டையும் வந்து இடிச்சு வச்சாச்சுன்னு. இதுக்கப்புறம் வந்து அந்த நெருப்பு மூட்டுற அலுவலையும் பார்த்து என்ன அது வதக்கி எடுத்தா சரி. சட்டி
தேங்காய்
இதுக்கப்புறம் என்னடா இது செய்யற?
மங்களகரமா மஞ்சள்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
என்ன புகையை கிளப்பி விடுறா?
நான் இல்ல,
நீ தான்டா ஜாது, நிம்மல் தான்.
தேங்காய் தாங்க.
தேங்காய் கொடுங்க. டேய் மிது, அங்க என்ன பொங்கலா கொடுக்காங்க?
என்ன உங்க பானை, என்ன உங்க பானை மெதுவா கல்லுங்க.
பாத்தீங்கன்னாலே தெரியும் மக்களே, அதாவது சதுவும் ஜதுவும் வந்து மும்முரமாக இந்த சமையல் பணியில இறங்கிட்டாங்க. இங்க பாருங்க. டேய் அது காயெல்லாம் என்ன காயணும் ஃபர்ஸ்ட்? அகப்பைய கொண்டு வரலையடா, அது அகப்பை எடுத்துட்டு வாடா.
பேசாம கோயிலுக்குள்ளேயே மணி அடிச்சுக்கிட்டு இருக்கலாம், புண்ணியமாவது கிடைச்சிருக்கும்.
இது அகப்பை எடுத்துட்டு வா.
யாரோ ஒருத்தர் இவரோட தலையில பலமா இரும்பு கம்பியால அடிச்சிருக்காங்க.
அப்ப இருக்கேன் அப்ப. ஆனா அந்த எண்ணெய் கொஞ்சம் சோப்பு
காடு மஞ்சள் கலர் இல்லையா?
மணக்குது ஒரு மாதிரி.
வேண்டாம் வருமாயா?
இது இங்க பாரு, அது இங்க இருக்கு. போடு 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 போடு. கடுமையா காஞ்சிட்டு அது போடு. மக்களே பாத்தீங்கன்னா தெரியும், அதாவது இந்த பிரியாணியில எல்லாம் ஃபர்ஸ்டே போட்டுறணும். என்ன நீ தான் செஃப், முதல்ல அந்த வேலையை பாரு. வெங்காயத்தை போடு, இப்படி விடு, வதக்கு வதக்கு வதக்கு.
என்ன வந்து எப்படியோ அந்த பொன்னான
பொன்னிறம்.
என்ன சொல்ல வாரீங்க?
ஜது ஒரு ஷெஃப்ன்றால நான் இப்போ ஒன்றும் செய்யலாது, நான் பக்கத்துல நிக்கிறேன் பார்த்துட்டு அதோட சமைக்கிற திறமையை பார்ப்போம். ஏன்னா நாங்க எங்க சமைக்க ஆரம்பிச்சு தாங்க ஒருத்தன் டுட்டோரியல் பார்த்து நிக்கிறேன் எப்படி சமைக்கிறேன்னு சொல்லி எந்த பெரிய ஒரு செஃப்பை பக்கத்துல வச்சுட்டு இப்படி செஞ்சா வதங்குமாடா?
அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறோம்.
விட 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 எப்படி
தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வாங்க.
நம்ம என்ன ஒண்ணு மட்டும் திரும்ப திரும்ப சாவடிச்சாண்டா.
என்ன? டேய் அப்படி இல்லடா, இப்படி வதக்குடா, பத்திரண்டா இப்படி வதக்கு. ஏதாச்சும் சொன்னா நம்மள வருவானுங்களேன்னு சொல்றதுக்காக ஒண்ணும் சொல்லாம இருக்கணும், விடுங்க. பாத்துக்க ரணேஷ், இதை எப்படிங்க வாங்க. டேய் டேய் கொண்டு வாடா கொண்டு வாடா, பத்த போகுதுடா. அதான்டா ரெண்டும் தான்டா. அப்படியே உங்களோட கைகளால போடுங்க.
ஒண்ணுமே மணக்கல.
இனி மணக்கும் கலரா வரணுமா? சரி அப்ப பெயிண்ட் அடிச்சு விடுவோமா?
அடிங்க, நீங்க எடுத்து போய் பெயிண்டர் கடையில வந்து இந்த கடையில ஒரு அடிச்சு வாங்க.
இதோ பெயிண்ட்
தீவண்டாடை கொண்டு வர நேரம் இல்லை. பாத்தீங்கன்னா தெரியும், இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமா அப்படி வந்து மதங்க பத்திருந்தா கைட்ல முர்ரா முர்ரா விசரா இப்படி செய்யறா. பாத்தீங்கன்னா தெரியும் மக்களே, அதாவது வெங்காயம் வந்து ஓரளவு இந்த பொன்னிறமா வரப்போகுதுன்னு அந்த கையில எண்ணெய் பறந்துட்டு போல கிடக்கு. பாருங்க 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 பாருங்க. அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடுவோமே, அதை காணும். இது அது வந்து சட்டியோட டே அதுக்குள்ள காணும்டா, இருக்கிறதுக்கு இடம் இல்லடா அதுக்குள்ள. அந்த சைட்டு போயிடா. ஸோ மக்களே இப்போ தக்காளி பழத்தை போடுவோமே, அது இதை மாதிரி வெட்டி வச்சிருக்கான். மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம இதுக்கப்புறம் வந்து இதை வந்து என்ன பச்சை மிளகாய்க்குள்ள போடுவோமே, போட்டாச்சு. ஸோ வதங்குதானே. கருவேப்பிலை போடுவோமே இதுக்கப்புறம். அது அரிசி வந்து ஊற போடுறாப்புல. இதுக்கப்புறம் தான் இந்த கருவேப்பிலை இதுக்கு போடணும். இதுக்குள்ள எப்பண்டா போடுறது என்ன கப்சா போடுவோம் மொத்தமா. அக்கா மாலா கப்சி
கச்சா இன்னும் வரல, வருவான்.
போதும். அக்கா மாலா கப்சி போடுவோம் முதல்ல. இது வந்து ரெடி ஆகணுமே. நான் மசாலா வந்து ரெடி ஆன அப்புறம் மிச்சம் வேலையை பார்ப்போம். தானே buriyani மசாலா வந்து வாங்கிட்டு வந்திருக்கான், அதை போடுவோம்.
சரியா?
அவ்வளோதையும் முடியாது.
அவ்வளோதான். கான் 2 ஸ்பூன் தான் போடுது. கான் கான்.
ம்
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
ஆ போ தயிரை போடியா? ம் தயிர் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து தண்ணீர் என்ன உப்பு போடலையா? அது
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
அரைச்செடுத்தோம் அரைச்செடுத்தானே காண்டாடி.
காணும் அஞ்ஞானம்.
இவன் தண்ணியை கூட ஊற்றி விட்டான் போல மக்களே. என்னடா அது? இப்போ பாருங்க, இதுக்குள்ள வந்து சிக்கன் எல்லாம் போடுவோம் என்ன. அதாவது நாங்க சமைக்கிறதுல எதுவும் பிள்ளை இருந்தா சொல்லுங்க.
என்னடா
இப்போ வந்து நாங்க வந்து 1.5 கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். டேய் வரும் சம்பவம் இருக்கு, சம்பவம் இருக்கு.
சுட சுட சாப்பிட்றான்டா வந்து.
ஒரு டேய் நெருப்புடா வாய்க்கு இருக்கிறது. சரி ஓகே, அரிசை போடுற மக்களே பாருங்க. என்ன இன்னும் தெறிப்புடா நீங்க எல்லாரும்.
இது புறம் தண்ணி ஊத்துறா.
ஸோ அது வந்து மங்களகரமா அரிசை போடுறது. நாம தான் மொத்தத்துல நாம தான் கலக்கி விடுவோம். இன்னும் கொஞ்சம்
இறைச்சியை போட்ட கொஞ்சம் காலு.
அதே வரட்டும்.
அது இதோட நான் எடுத்தேன்.
அதனால நானும் கை வச்சேன். நெருப்பு கொடுத்த மக்களே, தம்புரியாணி வராது, பொங்கல் மாதிரி தம்பர போக கடைசியில.
அது சரியா வர போகுது.
ஸோ மக்களே பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த வேற லெவல்ல நாங்கள் dumburiyani ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட போறோம். ஏன்னா அது வந்து மல்லு கட்டுறோம், அந்த இரும்பு கம்பியில பிடிச்சிருக்காம. ஸோ மக்களே பாருங்க, dumburiyani வந்து சரியாயிட்டுன்னு ரெடி ஆயிட்டு. இப்போ வந்து போடுங்க ஜாது, போடுங்க ஜாது, வாங்க வாங்க டேஸ்ட்டை பார்ப்போம். அங்க போடுங்க நடுவில். அப்படியே பாருங்க மக்களே, நம்மளோட dumburiyani வந்து ரெடி. என்ன நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். மக்களே பாருங்க, நம்ம வந்து dumburiyani எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இது பண்ணியாச்சு.
இங்க பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா சாப்பிட போறோம்.
சாப்பிட போறோம்.
அதாவது இந்த dumburiyani உருவாகினதை பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்களே அசந்து போயிருவீங்க. அது நிறைய விளவழியா செஞ்சோம்.
எங்களுக்கு தெரியா என்னெல்லாம் செஞ்சு கிஞ்சி ஒரு மாதிரி முடிச்சுட்டோம்.
அதாவது அதுதான் செஃப் ஒரு மாதிரி முடிச்சிட்டோம். ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். அது நம்ம முறையா செய்யறதை விட இப்போ நம்ம குறுக்கு மறுக்க போட்டு செய்கிறது கொஞ்சம் டேஸ்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க.
டேஸ்டா இருக்குது.
நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் என்ன.
இந்த டேஸ்ட் பாருங்க.
ஸோ இந்த டேஸ்ட் பார்ப்போம். அப்படியே பாருங்க, டேஸ்ட் பார்ப்போம் என்ன. கொஞ்சம் எடுப்போம். அதோட வந்து கொஞ்சம் சிக்கன் என்ன, கொஞ்சம் சிக்கன் எடுத்து வைப்போம். வச்சுட்டு அப்படியே இங்கே பாருங்க.
செம்மடா. ஒன்றரை சொல்லுவா எப்படி கட்டி.
உண்மையா நல்லா இருக்கு.
நான் செஞ்சேன் buriyani
உண்மையா மக்களே நல்லாவே இருக்கு. அது உரைப்பு மழவா இருக்கு. என்ன சோறு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கூட்டி இருக்கணும்.
கொஞ்சம் குடிக்கணும்.
அது கொஞ்சம் பிரச்சமாக இருக்கு சோறு. அதர்வைஸ் சாப்பாடு உண்மையிலேயே நல்லா இருக்கு என்ன. அப்போ என்ன எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவேன். ஸோ மக்களே நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். இப்போ நம்மளோட அப்ரெண்டிஸ் பார்ட்டியெல்லாம் நிற்காங்க, எல்லாரும் சேர்ந்து நாங்கள் சாப்பிடணும் என்ன.
எல்லாமே பாவம் பாத்துங்க.
ஸோ நாங்கள் வீடியோ முடிக்கிறோம். எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட அந்த பெல் ஐக்கானை எவ்வளோ போடுங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Okay, bye.
பாய்.